இது அருப்புக்கோட்டை எட்டயபுரம் சாலையில் உள்ள ராம்கோ சிமெண்ட் கோரி. கிழக்கு மேற்கு இந்த கோரி இருக்கும், இந்த சுண்ணாம்புக்கல் கோரி. ஸோ இந்த ஏரியாவில் முழுக்க மேற்க கிழக்குங்கிறது தான் பாறை அமைப்பு. கமுதியை நோக்கி போய்கிட்டுருக்கேன். இது கமுதி அருகே உள்ள திருமலைபுரம். இது முதல் ஸ்கேனு, 45 மீட்டர் லென்த்து, 40 மீட்டருக்கான ரிப்போர்ட்டு கிடைக்கும். 250 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு. இவங்க ஆல்ரெடி ஒரு 5 போர்வெல் இந்த இடத்துல போட்டிருக்காங்க. இதில் அதில் 2 போர் மட்டும் கம்ப்ரஸர் ஓடிக்கிட்டுருக்கு. கோடை காலத்துலேயும் அதே அளவு, ரொம்ப குறைவான அளவு, ஒரு நிமிஷத்துக்கு ஒரு 10 லிட்டர் போல் தள்ளிகிட்ருக்கு. மேக்ஸிமம் இந்த ஏரியாவில் 600 அடி ஆழம் வரைக்கும் போர்வெல் போட்டிருக்காரு. இந்த ராமநாதபுரம் கமுதி சைடு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே பல இடங்களுக்கு பார்க்க வந்திருக்கேன். இந்த ஏரியாவில் மேற்கே கிழக்கு பாறை அமைப்பு, அதனால் வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது ரெண்டாவது ஸ்கேனு தெற்கு நோக்கி. இது 23 மீட்ரு, 250 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேன் 40 மீட்டருக்கான ரிப்போர்ட்டுக்கு. அதில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 2 பிரேக்கு காணப்படுது அதில். ஒன்று 100 மீட்டருக்குள்ளே, அடுத்தது 150 மீட்டருக்குள்ளே. அதிகப்படி 500 அடி, 500 அடிக்குள்ளே 2 பிரேக் காணப்படுது.
ஸோ இப்போ நாம் பார்க்குற ரெண்டாவது ஸ்கேனில் கிராஸ் பண்ணி எந்த பைப் லைன் கிடையாது. பக்கத்தில் பேரலாகவும் ஒரு கிடக்கிற பைப் லைனு, அது தண்ணி இல்லை, அப்படி தானே?
ஆமாம் சார்.
பல ஆண்டுகளாக அதை பயன்படுத்தலை. அது இங்கேருந்து ஒரு 40 அடி கடந்து தானே கிடக்கு, 40 அடிக்கு மேலே இருக்கும். இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அந்த தென்னை மரத்தை ஒட்டி ஒரு போர்வெல் ஓடிக்கிட்டு இருக்குது. 300 மீட்ரு 300 அடி ஆழத்தில். அது கோடை காலத்துலேயும் மழை காலத்துலேயும் ஒரே அளவு தண்ணி கம்ப்ரஸர் ஊற்றிக்கிட்டே இருக்குது. இது வந்து ஒரு பிட்டு, அந்த தண்ணியெல்லாம் சேமித்து வைக்கக்கூடிய ஒரு குழி தோண்டி போட்டிருக்காங்க. அதில் தண்ணி கிடக்கு,
கிடங்கு.
கிடங்கு. கீழே பாலித்தீன் கவர் எதுவும் விரிச்சிருக்கீங்களா?
ஆ ஆ எதுவும் இல்லை,
பாலித்தீன் கவர். அப்போ தண்ணி உள்ளே போயிட்டே இருக்கும்ல.
அப்படிதான் போய்க்கிட்டே இருக்கும். ஒரு அளவு மேலே வந்து அதுவே வந்து நின்று இப்போ மறுபடியும் இப்போதான் இப்போ ஒரு 2 மாதம் மேலே, ஒரு மாதம் மேலே தான் க்ளீன்.
அப்போ அது இந்த கிடங்குல உள்ள தண்ணி உள்ளே போய் மறுபடியும் அந்த போர்க்குள்ள வந்து இப்படி ரிப்பீட் ஆகிட்டே தான் இருக்கும்.
ஓ
நீங்கள் நிறைய இடங்களை பார்க்க பாலித்தீன் கவரை விரிச்சிருந்தாங்க, அது உள்ளே போகாது.
ஆ உள்ளே போகாம இங்கிட்டலாம் தோணுனா கொஞ்சம் தூரத்துல தண்ணி வந்துடும்.
ஆ ஆ
ஏன்னா ஊறி இருக்கும் எல்லாம்.
இந்த ரிப்போர்ட் கொஞ்சம் வித்தியாசமாக வரும் பாருங்கள். இப்போ மொத்தம் 5 போர் போட்டுக்காரு வேறு என்ன?
ஆ
1 2 3 4, இங்கிட்ட ஏதோ ஒன்று சொன்னார், இங்கே ஒன்று, 5 போர் இது வரைக்கும் போட்டிருக்காரு.
இந்தாங்க. ஆ
ரெண்டாவது ஸ்கேனில் நம்ம அடையாளம் வைக்கல, முதல் ஸ்கேனில் மட்டும் அடையாளம் வச்சுருக்கோம்.
ஆ
அதுவும் பைப் லைன் கிராசிங் கிடக்கு. இங்கே கிணறு எப்படி ஓடுது? கிணறுலாம் எப்படி இருக்குது?
அந்த இருக்கு சார்.
அதான் அந்த கிணறு சப்ளை எப்படி?
அது தண்ணி இப்போ நின்றுச்சான், மொதல் வந்துச்சான்.
ஆழம் எத்தனை அடி ஆழம் போயிருந்தாங்க?
ஆழம் தெரியலையே. அந்த கிணறு.
இது நாலாவது ஸ்கேன் பார்க்கக்கூடிய இடம். இதில் 600 அடி போர். இது கம்ப்ளீட்டாக தூசி தானே?
லேசாக தண்ணி கசிவு மாதிரி தான் சார்.
எத்தனை நாள் வந்துச்சு?
அது 400க்கு மேலே வந்தது சார்.
400 அடிக்கு மேலே கசிவு கடைசி வரைக்கும்.
அதே கசிவு தான் கடைசி வரைக்கும் வந்தது.
ஆனால் 400ல் தான் கசிவு வந்துச்சு, அதுக்கு முன்னாடி வந்துச்சு. இடத்தினுடைய கிழக்கு ஓரத்துக்கு வந்தாச்சு. இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இதில் 600 அடி ஆழ ஒரு போர்வெல் பயன்பாடு இல்லாமல் கிடக்கு.
அந்த போர்வெல் பக்கத்தில், குட்டை பக்கத்தில், போர்வெல் பக்கத்தில் பார்த்ததில் அந்த போர்வெல் எஃபெக்டாக தான் காட்டுது. ஒரு 80 மீட்டருக்குள்ளே அநேகமாக அதில் தண்ணி 80 அடிக்குள்ளே தான் வந்திருக்கும். அதை ஆழப்படுத்த வேண்டாம் அந்த போரை. இந்த பூவை பார்க்கவே மனசுக்கு ரொம்ப குளுமையாக இருக்குது. அது மாதிரி ஒரு போர்வெல் பாயிண்ட் நச்சுன்னு அமைஞ்சிட்டுன்னா நல்ல விவசாயத்தில் ஆர்வம் உள்ள மக்கள். பாறை அமைப்பு ரொம்ப டஃப்பாக இருக்குது கீழே.
ஐயா ஐயாவுக்கு மகாராசி, எங்க பொடியனுக்கு மகாராசி, எங்க அப்பாவுக்கு மகாராசி, வீட்டுல மூணு மகராசி.
தென்மேற்கு மூலையிலேருந்து இது வடக்கு நோக்கி இது 5வது ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது. 250 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்கு. இங்கே அது வடகிழக்கு மூலை என்ன, வடகிழக்கு மூலையிலேருந்து தெற்கு நோக்கி பார்த்த 4வது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம்.
ம்.
அவங்க ஏற்கனவே போட்ட போரில் இருந்து ஒரு 4 மீட்ரு வடக்கு தள்ளி ஒரு பாயிண்ட் அமையுது. ஒரு 350 அடிகள் ரொம்ப சுமாரான ஒரு ஊற்று இருக்குது. அதுக்கடுத்து 5வது மீட்ரு டிஸ்டன்ஸில், அதாவது வடக்கு இருந்து 5வது மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு பாயிண்ட்டு, அது வந்து 75-80 மீட்டருக்குள்ளேயே அந்த பாயிண்ட்டு அமையுது. ஆனால் அதிகப்படியாக 300 அடி ஆழம் போர்வெல் போட்டால் போதும் அந்த இடம். இது ஏற்கனவே பார்த்த 5 ஸ்கேன் பார்த்த இடத்துக்கு இது வடக்கு உள்ள இடம், தனியாக உள்ள இடம். ஸோ அவங்க 5 ஸ்கேனோட முடிஞ்சது. அந்த இடம் ஃபுல்லாகவே மேற்க கிழக்க ஒரே பாறை அமைப்பு, ஒரே சரமாக இருக்குது. 5வது ஸ்கேனில் மட்டும் ஒரு 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். சாரி, 4வது ஸ்கேனில் வச்சுருக்கோம். இல்லை, 5வது ஸ்கேனில் பாயிண்ட் எதுவும் வைக்கலை.
ஆமாம் சார், நாலாவது.
அந்த தென்மேற்கு மூலை நினச்சி பார்த்து 5வது ஸ்கேனில் பாயிண்ட் எதுவும் வைக்கலை. இது 6வது ஸ்கேன் நடக்கு. இது வடக்க உள்ள தனியாக ஒரு இடம். இது 250 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஏரியா ரொம்ப ரொம்ப டஃப்பான ஏரியா. இந்த மாதிரி ஏரியாவிலலாம் எத்தனை போர் போட்டாலும் அது எப்படி ரிசல்ட்டு கிடைக்கும்? ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு தகுதி இருக்க மாதிரி ஒவ்வொரு நிலத்துக்கும் தகுதி இருக்கும். அந்த இடத்தின் தகுதியை உணர்ந்துக்கிட்டு அதுக்கு செயல்பட்டால் தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். இது வடக்கு நோக்கி 7வது ஸ்கேன் 250 மீட்டருக்கு நடந்துகிட்ருக்கு. 6வது ஸ்கேனில் 50 மீட்டர் ஆழத்தில் ஒரு ரொம்ப சுமாரான ஒரு வாட்டர் பாடி அது அடையாளம் வச்சுருக்கோம்.
புடையும் பாம்பு என்ன பாம்பு தெரியலையே. பாருங்க, என்ன பாம்பு?
இது என்ன பாம்பு? ஏய், இது என்ன பாம்புடா? டேய்,
பைப்புக்குள்ளேருந்து வந்துச்சோ?
பைப்புக்குள்ளேருந்து வந்துருச்சோ?
ஆமாம்
ஏன்னா பெல்ல பார்க்கும்போது நமக்கு இல்லை இல்லை, டபக்குன்னு உருணுன்னு வந்துருச்சு.
ஆமாம், பைப்புக்குள்ளேருந்து தான் வந்துச்சு. இப்படி இந்த மாதிரி பொருள் இது இப்போ கல் எல்லாம் குமிஞ்சு எடுக்கிறதுல கவனமாக இருக்கணும். ம்
ஓடவே இல்லை அந்த பாம்பு.
ம்.
சுசுங்குது.
அது உயிர் பயத்தில் கிடக்கு. அது போட்டாச்சுன்னா நமக்கு உயிர் போயிடும். அது என்ன பாம்பு தம்பி?
சரியா தெரியல சார்.
சரி, இந்த போர் எத்தனை அடி ஆழம் போட்டீங்க?
இது 400 அடியா?
அந்த பாருங்க,
என்ன
400 அடி. எத்தனை நாள் தண்ணி வந்துச்சு?
தண்ணி வந்து ஏதோ 300 அடிக்கிட்ட வந்து ஏதோ ஈரம் மட்டும் வந்துச்சு.
சரி சரி, பாறை கீழே கடின பாறை வந்திருக்கேண்ணே.
ஆ, அந்த ஒரு சார் இருந்தா.
சரி, ஒன்றும் அடிக்கணும் இல்லைன்னா விட்டுருங்க. அது பாவம் பொழைச்சிட்டு போடணும் விட்டு. ஆனால் அது மேலே பாவம் பார்த்தா நம்மளை போட்டு தள்ளிடும். இது ஏ திருமலாபுரமா?
ம்.
திருமலைபுரமா?
ஆனத்தில் ஏதே வரும்.
ஆ, திருமலைபுரம். இது வேற ஒரு இடம். இது திரு ரமேஷ் அவங்க இடம் இது. இந்த பகுதியில் 2 போர் போட்டிருக்கீங்களா?
இது ஒரு பொருள்.
இல்லை, இங்கே ஒரு போர் போட்டிருக்கீங்க, அங்கே ஒரு போர் போட்டிருக்கீங்களா?
ஆமாம், இந்த மாதிரி ரெண்டு அது 400 அடி, இது 300 அடி.
400 அடியா? இது 300 அடி. தண்ணி இதில் வந்துச்சு.
ஆ, இது 280 அடி டம்முன்னு அரைஞ்சிச்சு.
சரி, நல்லா வந்துச்சு. ஏன் போட்டீங்க அப்படி?
ஆ, அப்புறமேட்டு அதான் வந்து கரண்ட்டுக்கு வாங்குறதுக்காக போட்டோம்.
சரி.
போட்டு பைப்பு வச்சுருந்தோம்னா என் கல்லக்கல்ல போட்டாங்க. இல்லை உள்ளே அந்த இது கொடுக்குறாங்கல்ல, அதில் ஒரு பட்டலுக்குள்ள குறுக்கு போட்டு மண்ணை ஒரு இது சாக்குக்கு போட்டு மூடி வச்சுருக்கேன்.
ம் ம் ம்.
இந்த சேசி தோண்டி ஒரு ஆடு வச்சு அப்படியே வந்து போடுறாரியை வச்சு அலசி இன்னும் கூட கொஞ்சம் ஓட்டலாம்னு பார்த்தேன்.
டீட்டெயில் பண்ணி ஓட்டணும்.
ஆ ம் ம்.
இப்போ தெரிஞ்சிடும். இன்னும் ஆழப்படுத்தலாமா வேண்டாமாங்கிறது. தண்ணி எவ்வளோ தண்ணி வெளியே வந்துச்சு?
அது டம்முன்னு அடிச்சு இவ்வளோ தூரம் ஓடி இந்த காட்டுக்கு தூரம் ஓடி.
அதுக்கப்புறம் போடலையா நீங்கள்?
அதுக்கு போய்ட்டு 306 அடி போட்டோம்ல, 250 அடி 306 வரைக்கும் போட்டோம். ஈரமணம் வந்துச்சு.
ஆ
அவர் ஈரமணம் அவர் சொல்ல முடியாது, வந்தாலும் வர வராட்ட வர கூட போகலாம் வச்சுட்டு.
ஆ.
அதான். ஆனால் இதில் நல்ல தண்ணி இருக்குன்னு தான் வந்து.
சரி, தெரிஞ்சிடும், இப்போ தெரிஞ்சிடும். அதில் ஒன்றும் வரலையோ அந்த பொருளில்?
அந்த போரில் வரல.
இது 200 மீட்டர் ஆழத்துக்கு மட்டும் ஸ்கேன் பண்ணுறோம். ஆனால்
ம்
அவருக்கு 250 மீட்ரு, இங்கே 200 மீட்டர் தான் பார்க்கும். 600 அடி.
ம்
இப்போ 600 அடிக்குள்ள உள்ள தண்ணி இருக்குது இல்லைங்கிறது இப்போ தெரிஞ்சிடும்.
ம்
நீங்கள் போர் போட்ட இடத்தினுடைய தன்மையும் என்னென்னு தெரிஞ்சிடும்.
ம்.
இது தெற்கு நோக்கி ரெண்டாவது 40 மீட்டருக்கான ஸ்கேன். 200 மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது 60 மீட்டர் ஆழத்தில் அந்த பிரேக்கு காணப்படுது. கீழே 100 மீட்டர் ஆழத்தில் ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு பிரேக். ஸோ ரெண்டு பிரேக்கு காணப்படுது. அவங்க போர்வெல் போட்டு மூடி வச்சுருக்கிற இடம் ரொம்ப சுமாராக தான் இருக்குது. அதுலேயும் மேலே இங்கேயுமா இருக்குது. அது ரொம்ப சுமாரான ஒரு இது. அதை விட ஒரு நல்ல பாயிண்ட்டு அங்கே வடக்க ஒரு 8.75 மீட்டர் டிஸ்டன்ஸில் அடையாளம் பண்ணியிருக்கோம். இது தெற்கு நோக்கி மூணாவது ஸ்கேனு 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது ஸ்கேன்லேயே ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த ஏரியாவில் மேலே ஒரு தட்டு முறியுது, கீழே ஒரு தட்டு முறியுது. 200 அடிக்குள்ளே ஒன்று, 350 அடிக்குள்ளே ஒன்று. இது தெற்கு நோக்கி நாலாவது ஸ்கேனு. இந்த இடத்துல 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது மேலே பிரேக் இல்லை, கீழே 100 மீட்டர் ஆழத்தில் நல்ல நீண்ட ப்ளூ கலர் கோடு, நீண்ட பிரேக்கு காணப்படுது. இது இன்னொரு துண்டு நிலம், கிழக்கு உள்ள துண்டு நிலம். மொதல் பார்த்த துண்டு நிலம் மேற்கே. அதில் 4 ஸ்கேன் முடிஞ்சுது. அதில் மொத்தம் 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். நாலாவது ஸ்கேன் அடையாளம் வைக்கல. இது கிழக்கு உள்ள துண்டு நிலம். இங்கேயும் ஏற்கனவே ஒரு 400 அடி ஆழத்துக்கு போர்வெல் போட்டிருக்காங்க. இபி கனெக்ஷன் ஃபுல்லாக இங்கே தான் இருக்குது. இதில் இந்த மூணாவது ஸ்கேன் அடையாளத்துக்கு நேராக கிழக்க இந்த அஞ்சாவது ஸ்கேன் நடக்கு. அங்கே உள்ள பாயிண்ட் மாதிரி இங்கேயும் அமைஞ்சிட்டுனா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இது ஒன்றாவது ஸ்கேனில் உள்ள அடையாளம் பாயிண்ட்டுக்கு நேராக கிழக்க. இது ஆறாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அங்கே மூணாவது ஸ்கேன் அடையாளத்துக்கு நேராக கிழக்க பார்த்ததில் கீழே 80 மீட்டரில் பிரேக்கு காணப்படுது. ஆனால் மூணாவது ஸ்கேனில் உள்ள நீண்ட பிரேக்கு மாதிரி இங்கே இல்லை, ஆனால் பிரேக் இருக்குது. ஸோ கிழக்கு மேற்கே ஒரு நீண்ட பிரேக்கு தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இங்கே உள்ள ஒன்றாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு மாதிரி இங்கே மேலேயும் கீழேயுமா ரெண்டு ஒரே பாயிண்டில் மேலேயும் கீழேயுமா ரெண்டு ஊற்று வருது. அது அதே எஃபெக்ட் இங்கே வருதான்னு பார்ப்போம். இந்த ஒன்றாவது ஸ்கேனுக்கு நேராக இங்கே கிழக்க பார்த்ததில் கரெக்டாக இங்கே ரெண்டு அடையாளம் வருது.
ஆ
இது வந்து மேலே ஒரு 50 மீட்டருக்குள்ளேயே வரக்கூடிய தண்ணி.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
இது வந்து 120 மீட்டரில் கிடைக்கும். 50 60 மீட்ரு 200 அடி மற்ற கீழேயும் போய் அது பிரேக் ஆகுது. ஆனால் ரொம்ப சுமாராக இருக்குது.
ஆ
ஆனால் இது வந்து கீழே வந்து ரொம்ப நல்லா இருக்குது.
ஆ
ஸோ பார்த்த 6 ஸ்கேனில் இதுதான் பெஸ்ட்டு. அங்கே பார்த்த 1 3 ஞாபகம் வச்சுக்காங்க, அது அடையாளம் இருக்கட்டும், ஃப்யூச்சரில் தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க.
ம் ஆ
இதுதான் ஃபஸ்ட்டு போர் போட போகிறீங்க.
ஆ ஆ ஆ ஆ ரைட்.
இந்த 2ல் 1 முக்கியமாக இது. முதல் ரிப்போர்ட்டு திரு மணிமுத்து அவருடைய முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இந்த நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் 2 பாயிண்ட் அடையாளம் இருக்குது. ஒரு கீழே உள்ள பாயிண்ட்டுக்கு பக்கத்தில் ஒரு போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகி கிடக்கு. இது அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அடையாளம் வைக்கலை. ஆறாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஒரு அடையாளம் இருக்குது. இது ஏழாவது ஸ்கேன் ரிப்போர்ட்லேயும் ஒரு அடையாளம் இருக்குது. இது திரு ரமேஷ் அவர்களுடைய முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு இதில் ஒரு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்லேயும் ஒரு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் அடையாளம் இல்லை. இது அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட்லேயும் அடையாளம் இல்லை. ஆறாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ரெண்டு, இது ஆறாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. கமுதி அருகே உள்ள ஏ திருமலைபுரம், இதில் திரு ரமேஷ் அவர்களுக்கு பார்த்த ஆறாவது பாயிண்ட்டு முதல்ல போர்வெல் போட்டு பார்க்கணும். அதான் சிறந்த ரிப்போர்ட்டு.